வணக்கம் நண்பர்களே, நான் Madras Vivasayi. இன்றைக்கி வீடியோவில் மிதிப்பாகல் வளர்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். மிதிப்பாகல் நல்ல அறுவடை எடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான மண் கலவை தேவை, அப்புறம் என்ன மாதிரியான எரு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிதிப்பாகல் விதையை நான் வேலூரில் நடந்த மரபு காய்கறி விதை திருவிழாவில் தான் வாங்கினேன். இதுக்கு நான் யூஸ் பண்ண மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா செம்மண்ணும் மாட்டு எருவும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விதை போட்டேன். விதை போட்டு ஒரு வாரத்துலேயே நான் போட்ட எல்லா விதையுமே முளைச்சிடுச்சு. ஒரு வாரம் கழித்து கொடி வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள். இதை நான் ஏன் இங்கே வச்சுருக்கேன்னா, இது வந்து என்னோடய ஃப்ரண்ட் சைடு வேலி, இதுலேயே வந்து இந்த கொடியை ஏற்றி விட்டுறலான்னு பிளான் பண்ணி நான் வந்து இந்த இடத்துல நட்டேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொடியும் ரொம்ப நல்லாவே வளர்ந்துருக்கு. இது விதை போட்ட 20வது நாளுக்கு அப்புறம் பாருங்கள், கொடி எந்த அளவுக்கு அழகாக ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு. எல்லாமே நான் நினச்ச மாதிரி வேலியிலேயே அழகாக படர்ந்துருச்சு. இலையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக பசுமையாக நல்லா சூப்பராக வந்து வளர்ந்துட்டுருக்கு. இப்போ விதை போட்டு ஒரு மாதம் கழித்து பாருங்கள், கொடியில் பூ அங்கங்கே வர ஆரம்பிச்சிருக்கு. கூடவே பிஞ்சும் வந்து குட்டி குட்டியாக விட்டுருக்கு. இந்த மிதிப்பாகல் பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த எருவுமே பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் விதை போடும் போதே வந்து சரியான மண் கலவையும் எருவும் கலந்து போட்டிங்கனாவே கொடி வந்து ரொம்ப நல்லாவே வளருது. இதுக்கு நான் வேறு எந்த எருவுமே இல்லை, எந்த செயற்கை உரமும் பயன்படுத்தவே இல்லை. அந்த ஃபஸ்ட்டில் நான் யூஸ் பண்ணது மட்டும்தான். அதுக்கப்புறம் தானாகவே பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடி பசுமையாகவும் வளர்ந்துருக்கு. எந்த பூச்சரிப்பும் எதுவுமே இல்லை. பிஞ்சும் வந்து ரொம்ப நல்லாவே விட்டுருக்கு. இப்போ விதைச்சி 50வது நாளில் என்னோடய பாகல் கொடி வந்து அறுவடைக்கு தயாராகிடுச்சு. ஸோ மிதி பாகல் பொறுத்த வரைக்கும் 50 நாள் போதுமானது. 50வது நாள்லேயே நம்ம வந்து அறுவடை எடுத்துடலாம். கொடி வகைகள்லேயே இந்த பாகல் வந்து ரொம்ப ஈஸியாக அறுவடை எடுக்கக்கூடிய கொடி. ஆனால் ஒரு விஷயம் இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, விதை மட்டும் பூச்சி இல்லாத விதையாக வந்து நம்ம நட வேண்டியிருக்கும். அந்த பூச்சி உள்ள விதையை நட்டுட்டோம்னா நமக்கு வர்ற பாகல் மொத்தமே வந்து உள்ள புழுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனித்து நல்ல விதையாக தேர்ந்தெடுத்து நடுங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் ஒரு பாகல் கொடி நட்டு அந்த மாதிரி தான் வந்து ஃபுல்லாகவே எல்லா காயுமே பூச்சியோடையே வந்தது. அது மட்டும் நம்ம சரியாக கவனித்து செஞ்சோன்னா நம்ம பாகல் பொறுத்த வரைக்கும் நல்ல அறுவடையை எடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Madras Vivasayiயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.